ஐயா ரேடா என்ன இருக்கா ஐயா? போதும்ப்பா. என்ன இறக்கு நடு சென்ட்ரல் அதுலையா? அதுல மைக் இருக்கா? பாதி இது ஒண்ணு கீழே கீழே இறக்கு. அந்த பைப்பா இருக்கா? ரைட் ரைட் போதும். அவன் டைட் பண்ணுப்பா, டைட் பண்ணுப்பா. அதே மாதிரி அதே இறக்கு. இல்லை பேசாம கீழே இறக்கி வச்சிருக்கியா? இது பப்புன் போடுவான் போலயே, சரின்றானே. அதுல மைக்கு மாட்டணும், அதுல ஒன்று மாட்டி கொண்டு வரேன். இல்ல அதுல மைக்கு மாட்டி கொண்டு வச்சுறேன். ஆதி ஆதி மூலம்
யாருக்கு மூலம் சாமி சொல்லுங்க சாமி.
அதை நான் மாட்டுறதுக்குள்ள புரட்டாசி ஏழாம் தேதி ஆயிரும். நோ ஓடிடு. வண்டியொரு கமாயா. இன்னைக்கு இந்த ஊர்ல ஒரு ரூபா கூட அம்பளி போடலையடா. பேமெண்ட் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அந்த தைரியத்துல தான் பண்றேன் பர்ஃபார்மன்ஸ். ஆமா, ஏன்னா ஆளு ஜனத்தொகை கூட மகேந்திரா வேணும் அங்கிருந்து அறுபது லிட்டர் போட்டு வந்திருக்கு, சரிதானே?
ஆமா ஆமா. ம் ஆமா ஆமா.
மயிறு மைனை விளங்குமாடா? குறிவாக்குறதுக்குள்ள பாடியை தூக்கி போனா விளங்குமா? எதுக்குடா வந்திருக்கேன் நானு? முருகா பன்னிரெண்டு பதிமூணு தம்பி என்னுடைய இதை வர்ணிக்க விடுப்பா. நல்ல டைலாக் தான், கண்டினியூ பண்ணு. எந்த முண்டையை குளிக்காம வந்திருப்பா அவளை தொப்பு தொப்புன்றதே. அந்த லகுடால் அந்த தகடான்னு தெரியல, இல்ல மருதமுடிக்காரனாடா
ஏப்பா அதானே ஏப்பா
பூதி பண்றான்டா, அவன் நெளிவுல போடக்கூடாது.
என்னது என்ன பிரச்சனைங்க?
அங்கே பிரச்சனை இல்லை போறோம், நீங்க சும்மா இருங்க போறோம்.
மைக்
குறிவாக்க ஒரு வய கூட வரலையே. இன்னைக்கு முழிச்ச மொழி சரியில்லையா?
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்ச வரும்போது என்னாச்சு?
வரும்போது ஏன் மூஞ்ச தானே முழிச்சேன் கண்ணாடியில, அதே அப்படி இருக்கா?
இது நல்லா இருக்கு சாமி.
நான் வச்சேன்டா.
அடிச்சுக்கிடுங்க.
ஏய் உடுக்குப்பா.
உடுக்க அடிக்க என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா உடுக்குக்கு வேற மாதிரி சொல்றாங்க.
குடிச்சு அடிச்சுட்டு
அத்திலி பித்திலி
அத்திலி பித்திலியா? இது என்ன புதுசா இருக்குது? அத்திலி பித்திலி.
அப்புறம் சிப்பிலி
அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்குப்பா, உங்களுக்கு தெரியாது. நான் கோடாங்கிட்ட எரிஞ்சு விடுவேன் வழக்கண்டு.
ஏய் வாயை பத்திக்கிட்டு சும்மா இரு.
கம்மா கரையா
தண்ணி இருக்கா இல்லையா?
அம்மா இருந்தா அப்புறம் கரை இல்லாமையா இருக்கும். இது என்ன புதுசா இருக்கு?
இப்படி இருந்தா இந்த ஊர்ல குறி விளங்குமாடா? மனக்காத்து தண்ணியில வருதுடா எழுவாகம்.
என்ன சவுண்டே காணோம்.
இருப்பா, எனக்கு அடிக்க தெரியாதா? அந்த சாமி அருள் பிடிக்கும் போதே அடிப்பேன்.
ஓஹோ.
ஏன் முரட்டு முண்டை
ஏய்
என்னப்பா முரட்டு முண்டை நான் அவங்களை கூப்பிட்டு வரக்காடாமே.
அசிங்கம் பேசக்கூடாது. அது யாரு முறை?
இந்த டைலாக் அவங்கள வரத்தாடா சொல்லியிருந்தேன். இப்படி விஜய் டிவி மாதிரி வரதா எபிசோடு போதடா.
சரி சரி.
என்ன பண்றாங்க அவங்க முருகன்? அடே திரைய துரு மருதங்குடி
அது எங்க இருக்கு?
அங்கே பிஆர்ல கண்டிட்டா ஓடனே. தம்பி உனக்கு தேவையில்லாது தன் தகடு வச்சேன்னா உனக்கு தும்ம கூட முடியாது, அடைச்சுக்கலாம், ஓடிடு மரியாதையா. இதான் நம்ம மைசூர் ஆப்ரேட் பண்றாள். உட்கார கருப்பு உன்னை காப்பாத்தி தரேன், எந்த குறையும் வராது. அடுத்த வருஷம் நீ என்ஃபீல்டில் வரணும், நான் மொங்கோட்டியில் வரணும்.
அது
அத பெட்ரோல் ஊற்ற முடியலன்னா பம்பு வச்சு ஊத்து. நீ எதுக்கு ஊத்துற? பெட்ரோல் போனா ஓசை போட்டு அடிக்க போறியா? என்ன ப்ரோ நீ இங்க வாவேன், ரெண்டு அரை அரைகிறேன், இங்க வாவேன், இங்க வா, உடுக்க வச்சு உன்னை அடிச்சு மண்டே. கருங்கோணத்து முனி நீ கண்டாளி இங்க வரமாட்டாங்கடா.
இது என்னங்கடா அது? உருவமே சரியில்லாம.
ஏப்பா அவன் குறிவாக்க வந்தவனா இல்ல பழனி பாத யாத்திரை போயிட்டு பாதியில வர்றானா? தம்பி
ஐயா வணக்கம் சாமி.
வாடா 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 வா வா.
ஹலோ ஐயா, எங்கிட்டியா இது பண்றது?
தம்பி நீ மனுஷனா இல்ல காண்டா மிருகமா? உன் காலே புல் இருக்கடா.
உங்களுக்கு அப்படி, என் பொழப்பு இப்படி.
தம்பி நல்லா இழுச்சு வைப்பா. அவன் உருவத்தை அந்த மாதிரி பழைய மண்டமாயிட்டு இருக்கா.
சரி, நம்ம பொழப்பு இப்படி இருக்கு.
நீங்க பின்னால் தம்பி, கம்பியை பின்னால் மேல
குழந்துவேன்.
டேய் லோக்கல் பாய் சென்னை ரவுடியா இருப்பேன் மொத்தா. ஏய் என்ன என்ன சொல்ற? கோயம்புக்கு வா, கோயம்பு.
நேரத்துக்கு பேசுறாங்க அந்த பிள்ளை.
இவன் குறிவாக்க வந்தானா இல்ல ரவுடிக்கு வந்தானா?
சாமி, நமக்கு நம்மளே நானே பெரிய கிரிமினலு. நமக்கிட்ட இந்த ஓட்டு ஓட்டக்கூடாது. நான் டென்ஷன் ஆன பழிச்சு அடிச்சு போடுவேன்.
சாமிடா
கருப்புண்டாரு அப்புறம் டென்ஷன் கொடுக்கக்கூடாது.
சாமி ப்ரோ
சாமி பூரா மயில புடுங்குறோம்.
குறிவாக்க விடுறா.
சொல்லுங்க சாமி, உங்களை தான் சொன்னாங்க.
அருப்புக்கோட்டை சிவகாசி நகர்.
ஏய், அருப்புக்கோட்டை பக்கத்துல சிவகாசி தான் அப்புறம் குழந்தை விழுப்புரம் இருக்கு. அருப்புக்கோட்டை பக்கத்துல சிவகாசி
ஏன் இந்த அம்மா கேளம் கேட்க அவ்வளவு லேட்டா வர்றாங்களே?
என் பொண்டாட்டி
ஓ, உங்க பொண்டாட்டியா?
உக்காரு.
இவ்வளவு அழகு ஒரு லேடிஸை எப்படி விரும்புனீங்க?
சாமி சாமி, இதுக்கு தான் இப்ப அடிச்சு கிளம்ப போறிய.
என் பொண்டாட்டி நான் தாவமா தாவம் இருந்து பெத்த எடுத்த என் பொண்டாட்டி.
ஏலே,
அறிவட்ட மனுஷா தாமா தாம இருந்து கட்டிட்டு வந்த
பேர் என்ன வச்சிருக்கீங்க? உங்க பேர் என்ன?
உங்க பேரு சுந்தரிக்கா.
சுந்தரி காவா.
இல்ல போடாங்க, என் பேரு சுனிதா.
ஐயா,
என்ன பழக்கம்னா சாமி பார்க்க சுண்ணி தான் கேட்கறிய? அது என்ன நினைப்பாங்க?
ஹலோ ப்ரோ, டேய் ரெண்டு பேரும் மொட்டனாக்கு முண்டைய.
வந்திருக்க
சுமிதா
ஆமா ஆமா கொடாதீங்க.
கோடாங்கி கோடாங்கி
ஐயா ஆத்தா, உங்களுக்கெல்லாம் ஈவு இறக்கு இல்லாம உட்கார்ந்துருக்கீங்களே, நீங்க எல்லாம் நல்ல குடும்பத்தால இருந்துச்சு போயிருங்க, போ நூறு வருஷம் வாழணும்.
நீ கம்முனு.
இது மூஞ்சிய பார்த்துட்டு இறுகி போயிருக்கீங்களே.
என் பொண்டாட்டி ஏதாவது பேசுனா பொழந்துல பொழந்து நீ கம்முனு.
ஏனே இவன் புருஷனா விறகு உடைக்கிறவனா?
என்னைய பழக்கம்
ஏன்
ஹலோ சார், சார் இந்த மேடத்தை எங்க லவ் பண்ணீங்க?
நான் வந்து சென்னை.
மச்சான், இந்த ஆள்கிட்ட நம்ம கோரி குறி பார்த்தது போதும், நம்ம வா போவோம்.
நீ சத்த இரு.
தொடாதீங்க.
கருப்பு கரண்டி.
ஹலோ
நான் எவ்வளவு கண்ணியமா வாழ்
ஹலோ, அதுக்கு இறப்பு எங்க இருக்கு?
நான் எவ்வளவு மச்சான் கண்ணியமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என்னமோ அவர் பெரிய ஆஸ்திரேலியா போறது மாதிரி ஒரு விமானத்துல அந்த முண்டைய பாருங்க தலைய.
வந்தா அழுகாத.
எனக்கு டைலாக் பூரா மறந்துருச்சாடா. டேய் குறி வாங்க விடுங்கடா, இருங்கடா. இன்னைக்கு பத்து எரியுது இன்னைக்கு
எங்கேயோ இந்த கரடியில கொண்டாந்துருக்காங்கடா.
அது என்ன உனக்கு போடாங்க?
செம்புடுக்கு.
ஐயோ, என் புரிஞ்சுக்கிட்ட கரும்பு கொடுத்துட்டே வச்சிருக்காரு.
நம்ம விவரத்தை வந்துட்டு சொல்லாதேன்னு சொல்லிட்டு.
ஏய் எல்லாரும் நல்ல கற்பனை பண்ணி பாருங்கடா ஐயா இளைஞர்கள்லாம். இப்படி ஒரு பொண்டாட்டி இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுக்கு வருவீங்களா? கருவல்லே படுத்துக்கிறாங்க கட்டில போட்டு. அது புருஷன்
ஹலோ ஹலோ கோடாங்கி,
ஐயா ஐயா, அது அது முகம் என்னங்கய்யா, இருதலை பாம்பு மாதிரி இருக்கு.
இது இந்த மட்டும் எதுக்கு நீ கூப்பிட்டு வந்த?
அவன் கோச்சுக்கிறாங்க கேவல பையன்.
போ மச்சான்.
ஏ குறி வாக்க போறேன், பேசாம குறிய கிளம்புடா.
கோச்சு கோச்சுக்கிறாடி. நம்ம போய் வீட்டுல போய் போடுவோம்.
வா கோடாங்கி, நீ இங்கிட்டு வா மச்சான்.
ஏய் நாடா ஏய் நாடா ஏய் நாடா
ஆ, ஆ, கோடாங்கி வேணாம்.
ஏய் குறிவாக்க வந்த இடத்துல கோடாங்கி எப்படி ரவுடிசனம் பண்ணுவான்?
பெரிய பில்டப்.
அங்களும் ஏறாத இடம் இல்லை.
காலை இழு ஹலோ மேடம், காலை இழுச்சு வைக்காதீங்க, மாறியா இருக்கு எனக்கு. ஆ, அது அழகுக்கு எப்படி தடவுது அது. கால் தெரியாம வைத்தா எனக்கு ஒரு மாதிரியா படபடன்னு இருக்கு.
மச்சான், ஐயோ.
ஏய்
இன்னைக்கு பள்ளி படிப்போம்
ஏய் சனிக்கிழமை லீவு, பள்ளி படிப்பு மயில விடிஞ்சிருச்சு. சனிக்கிழமை லீவு.
புலோ. நான் கோடாங்கி கதை பாடி வரேன்.
யாரு கதை பாடியா?
பாண்டி முனி
ஏ பாண்டிலாடா அவன் பி பாண்டி.
யார் சொல்ற?
அவன் தானே பாண்டி மருமையன் தானே.
மதுரை பாண்டி முனிடா. ஹலோ, உன் பொச்சனை சும்மா இருக்க சொல்லு.
கெட்ட பழக்கம் பேசுறான்டா.
புருஷனா?
நீ கோவிக்காத மச்சான்.
இல்லி
ஏப்பா உங்களுக்கு வீட்டுல இடம் இல்லையா?
ஏல இதை பார்க்க வேணாம், நான் நாடகத்துக்கு வந்து இந்த கருமத்தை ஏத்தா கூட்டாத விளக்கமாறு ஒரு ஏழு இருக்குமா? படுத்து வந்து இப்ப என்னை அடிக்கத்தா அந்த ஊருக்கு வந்ததுக்கு.
உலக்க விசாரிச்சு வர சொல்லு.
ஏய் நீங்க பேசாம இருங்க.
சாமி நீ அடிக்கிறதுக்கு கிளம்பு, அடிச்சு கிளப்புங்க,
மச்சான்,
கிளம்பா.
கிளம்பு. புள்ள வேணும்னு சொல்லிட்டான்ல.
அதே அதே நமச்சிவாய குருவே நமச்சிவாய.
அவன் போ, அவன் மூஞ்சியும் தெரியல, உன் மூஞ்சியும் தெரியல. ஏன்டா அழுகுறீங்க ரெண்டு பேரும்?
பொண்டாட்டியார் எப்படி முடியாது பழசாய் முண்டை
தம்பி
கோடாங்கி, நான்
குறிய வறந்து அழைக்கிறதா இருக்கிறா.
என்ன கோடாங்கி, ரெண்டு பேரும் போறோம். நான் ஏறிடுறேன், இவன் ஏற முடியல.
எப்பா உங்க குடி இப்ப காலியாக போகுதுப்பா.
என்னைக்காவது ஏறி இருக்காடா என் கூட?
நீ ஏற
அரியக்குடி தூத்துக்குடி.
ஆம்புலன்ஸ் டிரைவர் மச்சரனா இருப்பேன் அவன அவன்.
இல்ல கோடாங்கி பண்ணி விரட்டுறாரு காட்டுக்குள்ள மக்காச்சோளத்தை தின்னுட்டு வந்து.
தாத்தா அவன் குடும்பத்துல குறை இருக்கு, முத பிரசாதம் வாங்கிக்கங்கடா. வாங்க.
சாமி நீங்க தான் சாமி இருங்க சாமி
என்ன கோடாங்கி அது உள்ள
ஹலோ நீருமா
பிரசாத்
இல்ல அதுக்குள்ள பிரசாதம் குறிய பாருங்க, பிரசாதம் நேரம் ஆகும்.
சாமி இருங்க இருங்க சாமி.
அது ஏப்பா இருப்பா, இருங்க ஒரு அளவு தான்டா.
முதல்ல நான் சொல்றேன், நீங்க கேளுங்க.
உன் பொண்டாட்டி என்ன
குறிய பார்க்க சொன்னா பொண்டாட்டி குறிய பார்த்துக்கிட்டு இருக்க, நல்ல மரியாதை இல்லை.
ஐயா அது கால் என்னங்க ஆதி காலத்துல கரும்பு பொங்கலுக்கு வரணும், அது மூஞ்சி ப்ரோ.
உட்காரு.
நம்பி சோனையா,
பெரியா
இப்படி ஒரு பொண்டாட்டியை கட்டினதுக்கு ஈ உலகத்தில் இந்த மானிடன் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதா?
என்ன சொன்னியா? ஹலோ ஹலோ ஹலோ, ஆ என்னப்பா காலி பண்ணிடுவா?
இருக்கக்கூடாதுன்னா
உன் கிருவப்பா வாப்பா கண்ணை முடிக்கிறா, எந்த குறையும் வரக்கூடாது ஐயா.
சித்திரம் முண்டை பார்த்தா வாங்க உங்க வேலைத்தா.
ஏய்
அருமையா இருக்கு.
அடிக்கிறான்டா. டேய் யார அடிக்கிறா? யார அடிக்கிறா? அரைகிறாண்டி.
போடா ஏழப்பால போடா, இங்க உடுக்க உடச்சு விட்டுதாடா.
டேய் இங்க வாத்தா.
இது வாடி.
இல்ல உடுக்க உட இல்ல நான் அவன்
சிந்து உட்காரா.
டேய் அடி லூசு சிரிக்க மூக்க சிந்த சொல்றேன்.
இன்னும் எத்தனை நாள் எனக்கு கஞ்சி குடிக்கும் போது உமட்டுமாடா. நான் என்ன செய்வேன்? முகரைய பார்த்துட்டு என்னமோ தேங்காய் திருவும் போது அருவாமனை மலங்குறது மாதிரி அது பல்ல பாரு.
சாமி
இப்படித்தான் நீ ஒரு நல்லது கெட்டது பார்க்க வந்த இடத்துல எல்லாம் இப்படியா விடுத்து விட்டு
ஏ இங்க வாங்க நெத்திலி முண்டை, பிளீஸ் மேடம் வாங்க. பிரசாதம்
உனக்கு புள்ள வேணாமா வைமா? உட்காரு.
உட்காரு, மாமா கூப்பிடுறாருல,
ஆ ஆ பிரசாதம் வாங்கிட்டு போ.
உட்காரு.
ரொம்ப நடிக்காத அப்புறம் நான் அரைஞ்சு விடுவேன் மயிர் மாலை.
கொஞ்சம் அடக்கமானவ.
ஏ ஹலோ, உங்க உங்க ஒய்ஃபு சொல்லுங்க.
ஹலோ, நீங்க மரியாதை பேசுங்க. நீ உட்காரு, கொஞ்சம் உட்காரு, நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன்.
அங்கேயே கட்டி கிடக்கு மச்சான்.
ஐயோ அதான் சொல்லாரு லூசு சிரிக்கி பேக்குக்குள்ள ஊதி இருக்குன்னு சொன்னேன்.
எப்படி சமாளிக்கிறாங்க பாத்தியா? நல்லா வருவீங்கடா. உங்களை கண்ணை மூடிட்டு உன் குலசாமியை கும்பிடுத்தா என் நாடக காசை நெருக்கி தின்னுட்டேன். ரெண்டு பாயிண்ட் ஏசியை வச்சேன் என் டிரைவர் கருப்பையா, அவன் நாலு பாயிண்ட்ல வச்சு வர்றேன். முன்னாடி சீட்டில் போய் உட்காந்துக்கிறேன், பின்னாடி சீட்டில் நான் என்னமோ கிளியாஞ்சிட்டு வைக்கிற மாதிரி உட்காந்து வரேன் கார்ல.
அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் வீலை கட்டிடுவாங்க.
காளிமுனி ஐயா என்னப்பா இவனை சுத்தமா முடிச்சிருவா உன் கிருவப்பா. அப்பாடா
சுடுகாட்டுல வெட்டு
ஐயா அட இந்த விபூதி பாயிண்ட யாரு உடைச்சா?
இல்ல இல்ல நம்ம சாமி இப்படித்தான் மந்திரிப்பாரு.
ஏற்கனவே கண்ணை இப்படி பார்த்தாடா குனிஞ்சு சொல்லி பாடுறா எல்லாம். இனி காலம் கலிகானா இனி ரெண்டு பேத்துக்கும் புள்ள இல்லை.
ரெண்டு பேருக்கும்
பிறந்துட்டால் நக்குன மாதிரி இருக்கான்.
சாமி சாமியார் மாதிரி பார்க்கணும் சொல்லிட்டேன்.
புழு பூச்சி இல்லைங்க.
ஆஹ் புழு பூச்சியில நாங்க உங்களை பார்க்க வந்தா பெரிய சாமியார் பில்டப் காமிக்கிறியா எங்களை?
நாங்களும் அடிச்சு அடிச்சு பார்த்தோம், தேங்காயெல்லாம் அடிச்சு பார்த்தோம்.
என்ன கருமத்தை தெரிஞ்சுட்டு வந்த?
ஓ என் பொம்பளை கை வச்சா மன மரியாதை இங்கிட்டு வாரு. அந்த பழம்
அந்த ஆளு அந்த ஆளு என் நெஞ்சில கை வைக்கிறார்.
நெஞ்சில கை வைக்கிறா.
ஏங்க ரெண்டு பேரும் எந்த ஏய் எந்த மாவு மில்லுக்கு மாவு அரைக்கிறோம்?
ஆண்டி இப்படியா குடிச்சா?
என்ன முடிச்சான்னு கேக்குறேன்.
நான் போறேன், நீ
இருங்க இருங்க இருங்க, வந்துடும்.
உட்காரு.
தொடாதீங்க.
போடா, இங்கிட்டு வாடி.
ஒத்த நல்ல புளிய மரம் நீ உக்காந்த நேரம்
அடியே, சாமி வாசம் வந்திருக்கா. சாமி வாசம்.
புடிச்சாண்டி அண்ணே முனி அந்த வெயில் உச்சி நேரம் ஒரு மணியா தங்கச்சி காலி அன்னை முனியின் பின் தொடர்ந்தான் பனிரெண்டு வருஷம்.
டேய், அண்ணன் முனி.
இல்ல அது பேயாடுதா இல்ல கேஸ் ட்ரபுளா? இது தம்பி என்னாச்சு என்னாச்சுமா வந்துருச்சா? யாரு இதுல?
வந்து இறங்கி இப்பதான்.
இந்த பஸ்ல டிக்கெட் எடுத்து ஸ்டாப் மறந்து போய் இந்த வெயில்ல இறங்கி போறதான்னு இருப்பாங்க வேற. அந்த மாதிரி சாமியாடுறாங்களா பேயாடுறாங்களா? ஹலோ, வந்திருக்கிறது யாருப்பா?
நான் உன்னோட வேலை வந்தேன், வந்துட்டு யாருன்னு கேட்கிறேன்.
சாமி இல்லையா? Sorry bro, wrong number. யாத்தா அந்த ரெட்டா புளிய மரம்.
ஏன் ஊருன்னா ரெட்டை புளி மரம் தாண்டா இருக்கு. அதே சொல்லி
ஹலோ, உங்க வீட்டுக்காரங்க இது
என்ன கர்ப்ப போய் ஆபரேஷன் பண்ணணுமா?
இது மூஞ்சிய பார்க்க முடியல.
டேய், நீ இங்கிட்டு வாரி உன்னை ஒரு மாதிரியா பாக்குறேன். இந்த ஆளு
புனைய பத்திர மாடு சாணி ஓடும் பாரு.
இவரெல்லாம் அங்கிட்டு வரும் புழு துணியா பண்ணிக்கிட்டு உட்காரு.
உட்கார்த்தா
பத்தியா என் பொண்டாட்டி
அங்கிட்டு பாடுறா சீதை. அதான் அவர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு வெள்ளி செவ்வாய் எந்திரிக்கும் போது இதை பாருங்க தான்.
ஏய், அங்கிட்டு பாரு.
ம், அது முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சீத்து சீத்துடா ராமா சிரிச்சிட்டேன். புல்லு கட்டம் தூக்கி கெட்டும் போற பொம்பள ஒரு ரெண்டு நாளா என்ன நீ
டேய், இவன் சாமியாரா வேற ஆள் மாறா புல்லு கட்டுங்கிறேன்.
ஏ உட்காருப்பா, முன்னாடி பேய் ஊத்துக்கடா. தம்பி இது தாரம் ஒண்ணு, இன்னும் ரெண்டு கொண்டாடி இருக்கணுமே உனக்கு.
இருக்காது.
கூப்பிடுறான்.
பூலாதேவி, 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 இப்ப வெறும் சுனிதா.
என்னது இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு.
பூலாதேவி பொழந்துருமா?
உளந்துருமா.
இப்ப வருவா பூலாதேவி.
Very nice name bro. உளந்துருமா, உளந்துருமா.
அடியே பூலாதேவி,
அத்தி இந்த பேருக்கெல்லாம் ரேஷன் கார்டு கொடுக்கவே மாட்டாங்கடா. மெதுவா தந்தி அடி சாமி ஓ மச்சானி, எதையோ சொல்ல தொடு சாமி கை வச்சானி கில்லாடியே.
இவர் புருஷன் ரைட்டு, அந்த அம்மா லேடிஸ் கட்ட பண்றது மறந்தே டச் பண்ணுதே.
அவ நான் இந்த டயத்துக்கு
டேய் மருதமணி, நீ லேடிஸ் மருதமணி, ஏன் உணர்ச்சி வசப்படுற? உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம்.
இல்ல இல்ல இந்த டயத்துக்கு நான் வீட்டுல கட்டிப்பிடி அந்த யாபகம் வந்துருச்சு அவளுக்கு.
இது பேர் என்ன?
இவ வெறும் பூலாதேவி பொழந்து நம்ம வந்துகிட்டு இருந்தா.
பொழந்துருவன்னு சொல்லி அவளை எழுதுருவாப்பா.
கும்பமா வர்றது கும்பமா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய மணிக்கு சந்திரன்.
அந்த நேரம் மியூசிக் வர சாமி சாமி
என்னங்க அவனுக்கு மூணு குட்டி போடுற ஈத்தாடு மாதிரி ஏறுது. ஹலோ, ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஊத காத்து மேலப்பட்டு மோகாச்சு, போடு நிலா சோறு ஏ பொண்ணு மணி தேரு. அண்ணே நம்
ராத்திரியில் பாட்டு கேட்க கேட்க நல்லா போட்டு
என்ன இருக்குது?
கோடாங்கி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆஹா
என்ன புள்ளவரம் கேட்க வந்தா இவன் கோடாங்கி மாசம் இருக்கு.
ஏய்,
நீ அதான் டக்குன்னு கட்டி பிடிக்காத, இங்கிட்டு போ.
அவன்கிட்ட போயிடாத.
வந்ததுல நீ தான் நீ அதிகமா கட்டி பிடிச்சிருக்க. ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும்.
சாமி
டேய் நெத்தியில பொட்டு வைக்கலாம், ஒரு ரூபா காசை வச்சு வந்திருக்காண்டாங்க. இப்பத்தே அதை பாக்குறேன். விபூதிக்கு எதுக்கு அப்படி தெரியுதா? எனக்கு கண்ணு வச்சுடா. ஹலோ, பேய் வெட்ட போறீங்க
நீங்க ரொம்ப ஏங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மிஸ்டர் கோடாங்கி.
ப்ரோ?
என்னடா மூஞ்சி இது?
அப்படி பேய் விரட்ட போறேன், ஒவ்வொரு ஆளும் சொல்லி முடிச்சிருவான். ஒத்த நல்ல புளிய மரம் புளிய மரம்
புளிய மரம் புளிய மரம்
புடிச்சு தாண்டி அண்ணே முனி உன்னை புடிச்சு தாண்டி என் அண்ணே முனி என் பின்தொடர்ந்து உன்னை ஏழரையும் அடைய மூணரையா. எப்பா இந்த ஆமைய முறை புடிச்சு வட்டி விடுறான்.
ஒத்த நல்ல புளியமாதம் குஞ்சா குஞ்சாடா குஞ்சா.
கோடாங்கி கோடாங்கி ப்ரோ, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க ப்ரோ.
என்னடா ஏப்பா நீ நிறுத்தத்தை ஆரம்பிச்சு. அப்புறம் பேய் வெட்ட சொன்னா என்ன ப்ரோ வளர்ப்பு தெரியல ப்ரோ.
அது செண்டை பேய் புறோ சொல்வா, நோத்தா பாடு சொல்வா.
புடிச்சது புளிய மரம் உனக்கு புளிய மரம்
புளிய மரம் புளிய மரம்
அதுல முத வரட்டும் பாவம்.
என்ன அது? சாமி சாமி, அது என்னது இந்த கலர்ல இருக்குது? என்னது?
ஐயா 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 ஐயா, ஏய் உன் குடும்பம் மானம் போதுடா, இது பண்றா.
கோடாங்கி, நீங்க ஒழுங்கா டவுசரை பண்ண முதல்ல இதை மூடிட்டு உட்காருங்க.
அங்கே உன் புருஷனை மூட சொல்லி பழகத்தம்மா நல்லா வாயில வரும். ஏ தப்புன்னு ஆரம்பிச்சு விடுவேன்.
கோடாங்கி நீங்க நல்லா
உன்னை பிடிச்சது யாரு உள்ள உள்ள யாரு உள்ள அப்படி பின் தொடர்ந்த அண்ணே முனியா வேற யாரு வேற யாரு?
எத்தான் புடிச்சது இந்த
அரே பேய் விரட்ட விடுறா.
அந்த பாட்டே பாருங்க.
புளிச்சது புளியங்கம். ஏய் ஏய் கெட்ட வார்த்தையில பேசுறான்.
ஏய் சாமி எடுத்து சாமி அந்த பேச பேசுற சாமியா இருக்கும்.
நீங்க உட்காருங்க.
அப்படியா?
அந்த பாச பேசுற சாமியா இருக்கும்.
புளிச்ச என்னமோ சொல்றேன்.
ஆமா ஆமா.
அதான் அதுக்கு பேய் அதிகமா பிடிச்சிருக்கு. இப்ப நான் ஆடி அதை சொல்லணும், அதோட உன்னை விட்டுருவேன். ஜாடையிட்ட அடிக்க மாட்டேன், பயப்படாதடா செல்லம்.
அம்மா செல்லம்
அப்ப எனக்கு எப்ப வெட்டுவீங்க?
கோடாங்கி
இது அடுத்து வரட்டேன்.
என்னைய அதுக்குள்ள விரட்டணும்னு நினைக்கிறீங்க. நாங்க உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கோம் கோடாங்கி.
என்ன தாங்கோல விழுந்த பூனை மாதிரி?
அது கண்ணை பாருவே நல்லா.
என்ன கோடாங்கி,
தண்ணிக்குத்தான் போன அடி ஆத்தா போன அடி
போனாயடி
சனிதாடி புடிச்சிடுவா ஆத்தா. இருடா. யார்த்தா
ஏ முண்டா உன்னையத்தான்.
டைலாக் மறந்துட்டியா?
அவரு மந்த பை மந்த பை
வசனத்தை மறந்து நிக்கிறாருடா. நீ தாண்டி பேசணும், அரைஞ்சு விடுவேன்டா. சொல்றா.
முதல்ல புடிச்ச பேய் ஊம்ப பேய்.
ஏப்பா அது எங்க?
ஊம
ஊமை பெய்டா.
மொட்டை நாக்கு.
நீ நல்ல நாக்கு ஒத்து. இவன் தான் அம்புட்டு புட்டு படத்தை ஓட்டுறாங்கடா. இவன் நான் ஒண்ணுமே செய்யலை கிரகமா.
நான் ஒரு ஆதாங்க அசிங்கமே பேசல.
நீ கடுப்புல சொல்ற மாதிரி தெரியும்.
டேய் நீ மூத்தவடி அந்த டச்சுனோ மணிக்கட்டோடு முடிச்சே விடுவேன். அப்புறம்
என்ன எத்தான் புடிச்சது இந்த சாமி புடிச்சது இந்த, ஆனா என்ன கோடாங்கினா அந்த கோடாங்கினா உண்மையத்தான் சொல்லணுமா சாமி.
ஏல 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 ஏல.
ஏய், நடிப்பு பண்ணாதீங்க. வந்ததுல இருந்து என்னதான் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொண்டே வருவேன்.
ஆனா நீங்க ரெண்டும் அப்படியே இருக்கீங்க. என்ன அந்த பையன் அவ்வளவுதான், உன்ட்ட மிளகாத்தூள் அரைக்கிறான், உன்ட்ட மஞ்சள் அரைக்கிறான், அது மாவு அரைக்கிறான்.
ஒரே வீட்டுல போட்டவங்க.
உனக்கு என்ன வேணும் ஆத்தா, எது வேணும்?
ஆத்தா என்ன வேணும் உனக்கு, ஏது வேணும்?
அப்படி என்ன என்ன வேணும் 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 வேணும்
என்ன என்ன வேணும் வேணும் கேள ஆத்தா என்ன வேணும்
என்ன வேணும்
கோடாங்கிய
நீ ஏன் அப்ப கேப்ப பாட்டை வேற நிப்பாட்டிக்கிற?
கேட்கணும்லம்மா, இருமா வேலை சொல்லு.
உனக்கு என்ன வேணும்? சொல்லு சொல்ல.
சாமி ஐயா கோடாங்கிய சாமி கோடாங்கிய எனக்கு நல்ல மஞ்ச கயிறு சாமி மஞ்ச கயிறு.
இன்னும் தாலி கட்டாம தானே வச்சிருக்கிற வீச்ச முட்டை முண்டைய.
அட சாதாக்காரன் சொன்னா தாலி போடக்கூடாது, அதெல்லாம் கழிச்சு வச்சிருக்கேன்.
ஏப்பா வெள்ளிக்கிழமை உன்னை மறைச்சிடுறேன், அதை கொண்டு எரிஞ்சிட்டு வாப்பா.
நான் போக மாட்டேன் போ,
அதுக்கு புடிச்சு
நான் போக மாட்டேன் கோடாங்கி
இதுக்கு தானே போன மேடையில காலை சேர்த்து வாயில அடிச்சேன்.
போ.
சனிக்கிழமை இன்னைக்கு.
சரி, நீ பொம்பளை வேஷம் போட்டது சரி, எந்த பொம்பளைக்காவது இப்படி திகுட்டு கூட நெஞ்சில முடி முளைக்குமா?
கோடாங்கி கோடாங்கி ஐயா இருங்க
ஐயோ அந்த தண்டி எருவு மாட்டை சாச்சி விட்டாலே
கோடாங்கி. ஏன் எனக்கு நெஞ்ச முடிய பாத்தீங்க உங்களுக்கு நான்
உல்பா என்ன கருமத்தை தன் சோறு வடிக்கிற துணியை கடிச்சு. அத்தா நீதான் சித்திர மாசம் சித்திர மாசம் ஏழாம் தேதி
சித்திரை மாசம் எங்க அப்பத்தா செத்த நாள். சித்திரை மாசம்
ஏய் அடியா, எதையாவது
ஏழு அடிக்க.
ஐயனுக்கு தெரியா
அடியா முதல்ல. வந்ததுல இருந்து நான் வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்து.
ஏய், அது உண்மையிலே பொம்மை நினைச்சுதானே படுத்த. கொஞ்ச நேரத்துல முண்டை பார்த்து சித்திர மாச நிலவம் போல சிரிக்க பாட்டா பாட்டா
சாமி பாட்டுல இது வராத.
இருங்கடா வர்றேன். சித்திரையில பின்தொடர்ந்த சீரழிஞ்ச இந்த முனி சில சில நாடத்தோ என் செவத்த பிள்ளைய புடிச்சிருச்சோ ஆத்தா சில சிலன்னு ஏதோ உன் தலைய நல்ல விரிச்சு போச்சு எனக்கு நல்லதொரு சரிய சொல்லி அப்படியே.
வந்துரம்மா வந்துரம்மா.
நீ என்னைய ஜோலி பார்க்க பாக்குறவரு அழகா பாரு, உனக்கு பிடிச்சு போகும்.
ஏ
யாரோ இளைஞர் பண்றா எங்கிட்டு தள்ளி விடாம
வீட்டுல செய்யறது இங்க செய்தியில நாங்க வேணா தூக்கிட்டு போயிடுவோம்.
இல்ல
திமிங்கல மாதிரி மயிர் மகனே
ஏன் கோடாங்கி என் தங்கச்சி
ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்களே.
தங்காச்சி மசில மோந்து வாக்காரி பாசாரி முண்டை.
இருடா.
எனக்கு தான் குழந்தை இல்லைன்னா
உன்னை தொட் இது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு,
ஏன் கோடாங்கி?
எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்குன்ட்டேன்.
இல்ல அவன் சாமி இந்த இது இதுல இதா இருக்க
உன்னை தொட்டதுதான் ஏன் யாரு உள்ள, ஏன் யாரு உள்ள சொல்லிட்டு தான் போயிரடி போயிரடி.
யாரு உள்ள விரட்டி உள்ள ஆடு உள்ள.
யாரு புள்ள யாரு புள்ள யாரே புள்ள
யாரு புள்ள, யாரு புள்ள, அது யாரு புள்ள?
ஊம்புல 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 ஆம்புல ஊம்புல.
அவன் சட்டி ஊரம் கண்ணு கண்ணா இருந்துச்சு, நோட் பண்ணியா? எப்படி கண்டுபிடிச்ச பாரு.
என் சாமியார் குறி சாமியார் குறி வர்றாரு, நம்ம ஊரிய பார்த்துட்டு.
இதுவே தடவிக்கிட்டு இருக்க அப்பையில இருந்து.
ஏய் இந்த
ஏப்பா இந்த குடிச்சு போட்ட பாட்டுல பறக்கும் பாரு பொம்பளை. இது என்னப்பா எனக்கு எரிச்செரிச்சலா இருக்கு இவனை பார்த்தாலே.
கண்ணு கண்ணா.
கண்ணு வச்சு உன்னை முடிச்சுட்டானா, கண்ணு வச்சு ஏன் முடிச்சுட்டானா, ஏய் அடி முல்ல, ஏய் புள்ள.